ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் டுவெல், பரீட்சித் மகாராஜனின் பிறப்பு, பதம் இருபத்தி இரண்டு. மிருகேந்திர இவ விக்ராந்தோ நிவேஷ்யோ ஹிமவான் இவ திதிக்ஷுர் வசுதா இவ அசௌ சகிஷ்ணுஹு பிதராவ் இவ. டிரான்ஸ்லேஷன். இந்த குழந்தை ஒரு சிங்கத்தைப் போல பலசாலியும் இமயமலைகளைப் போல் புகலிடம் அளிக்க தகுதியுள்ளவரும் ஆவார். இவர் பூமியைப் போல் பொறுமையாகவும் இவரது பெற்றோர்களைப் போல சகிப்புத்தன்மை கொண்டவராகவும் இருப்பார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எதிரியை விரட்டுவதால் ஒருவர் பெரும் பலசாலியாக இருக்கும் பொழுது அவர் சிங்கத்திற்கு ஒப்பிடப்படுகிறார். வீட்டில் ஒருவர் ஓர் ஆட்டுக்குட்டியைப் போலவும் விரட்டுவதில் ஒரு சிங்கத்தைப் போலவும் இருக்க வேண்டும். ஒரு மிருகத்தை விரட்டுவதில் சிங்கம் தோல்வியடைவதே இல்லை. அதை போலவே நாட்டின் தலைவர் எதிரியை விரட்டுவதில் ஒருபோதும் தோல்வியடையக்கூடாது. இமயமலைகள் எல்லா வகையான செல்வங்களுக்கும் புகழ் பெற்றவையாகும். அவற்றுள் வசிப்பதற்கு எண்ணற்ற குகைகளும் உண்பதற்கு நல்ல பழங்களை கொண்ட எண்ணற்ற மரங்களும் தாகத்தை தணிப்பதற்கு நல்ல நீரூற்றுகளும் மற்றும் நோய்களை தீர்ப்பதற்கு ஏராளமான மருந்து பொருட்களும் தாது பொருட்களும் உள்ளன. பௌதீக செழிப்பை பெற்றிராத எந்த மனிதரும் இந்த பெரும் மலைகளை புகலிடமாக கொண்டு இவற்றிலிருந்து தேவையானது எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். பௌதீகவாதிகள் மற்றும் ஆன்மீகிகள் ஆகிய இருவருமே இமாலயத்தின் மிகச்சிறந்த புகலிடத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பூமியில் வாழ்பவர்களால் பல்வேறு தொல்லைகள் விளைகின்றன. இந்த காலத்து மக்கள் பூமியில் அணு ஆயுதங்களை வெடிக்க துவங்கியுள்ளனர். இருந்தாலும் சிறு குழந்தையை தாய் மன்னித்து விடுவதைப் போல பூமியும் மக்களிடம் பொறுமையாகவே உள்ளது. பெற்றோர்கள் குழந்தைகளின் தீய செயல்கள் அனைத்தையும் எப்பொழுதும் சகித்து கொள்கின்றனர்.
மிகச்சிறந்த அரசர் ஒருவர் இந்த எல்லா நற்குணங்களையும் பெற்றிருக்க கூடும். குழந்தை பரீட்சித்தோ இந்த எல்லா நற்குணங்களையும் பூரணமாக பெற்றிருப்பார் என்று முன்னதாகவே அறிவிக்கப்பட்டது. Hare Krishna. Srimad Bhagavatam canto one chapter twelve பதம் இருபத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் இருபத்தி மூணு. பிதாமக சமக சாம்யே பிரசாதே கிரிசௌவமக ஆஸ்ரயக சர்வபூதானாம் யதா தேவோ ரமா ஆஸ்ரயக. டிரான்ஸ்லேஷன். இந்த குழந்தை சமத்துவமான மனநிலையில் பாட்டனார் யுதிஷ்டரை போல அல்லது பிரம்மாவைப் போல இருப்பார். இவர் கைலாசபதியான சிவபெருமானைப் போல உதார குணம் உள்ளவராக இருப்பார். மேலும் லக்ஷ்மி தேவிக்கும் புகலிடமாக உள்ள பரமபுருஷரான நாராயணரைப் போல இவர் அனைவருக்குமே புகலிடமாக இருப்பார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சமத்துவமான மனநிலை என்பது யுதிஷ்டிர மகாராஜன் மற்றும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பாட்டனாராகிய பிரம்மா ஆகிய இருவரையும் குறிக்கும். ஸ்ரீதர சுவாமியின் கருத்துப்படி பாட்டனார் என்பது பிரம்மாவை குறிப்பதாகும். ஆனால் விஸ்வநாத சக்கரவர்த்தியின் கருத்துப்படி பாட்டனார் என்பது யுதிஷ்டிர மகாராஜனையே குறிப்பதாகும். ஆனாலுமே இரு விஷயத்திலும் உவமை பொருத்தமாகவே உள்ளது. ஏனென்றால் அவர்கள் இருவருமே பகவானின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஆவார்கள். இவ்வாறாக அவர்கள் இருவரும் ஜீவராசிகளின் பொதுநல சேவையில் ஈடுபட்டிருப்பதால் அவர்கள் சமத்துவமான மனநிலையை கொண்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும். உயர்ந்த நிர்வாக பொறுப்பிலுள்ள எவரும் யாருக்காக அவர் உழைக்கிறாரோ அவர்களிடமிருந்தே வரும் பலமான தாக்குதல்களை பொறுத்து கொள்ள வேண்டி உள்ளது. மிக உயர்ந்த பூரணத்துவ நிலையை அடைந்த பகவத் பக்தர்களான கோபியர்களும் பிரம்மதேவரை நிந்தித்தனர். இந்த குறிப்பிட்ட பிரபஞ்சத்தை சிருஷ்டித்தவரான பிரம்மதேவர் பகவான் கிருஷ்ணரை காண்பதற்கு இடையூறாக இருக்கும் கன்னிமைகளை படைத்ததற்காக கோபியர்கள் அவரது படைப்பில் அதிருப்தி அடைந்தனர். நொடிநேர கண் சிமிட்டலையும் கோபியர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்களது அன்பிற்குரியவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை காண்பதற்கு அது ஒரு தடையாக இருந்தது. ஆகவே பொறுப்பு மிக்கவர்களின் ஒவ்வொரு செயலிலும் இயல்பாகவே குற்றம் கண்டுபிடிப்பவர்களான மற்றவர்களை பற்றி கூறவே தேவையில்லை. இதை போலவே எதிரிகளால் உருவாக்கப்பட்ட பல கடினமான சூழ்நிலைகளை யுதிஷ்டிர மகாராஜன் கடக்க வேண்டி இருந்தது.
மேலும் எல்லா சாதகமில்லாத பாதகமான சூழ்நிலைகளிலும் சமத்துவமான மனநிலையை பூரணமாக காக்கக்கூடியவர் என்பதையும் அவர் நிரூபித்தார். எனவே சமத்துவமான மனநிலையை பராமரிப்பதில் இந்த இரு பாட்டனார்களை பற்றிய உதாரணம் மிகவும் பொருத்தமானதாகும். பிச்சைக்காரர்களுக்கு பரிசுகளை அளிப்பவரான சிவபெருமான் ஒரு புகழ்பெற்ற தேவராவார். எனவே அவருக்கு ஆசுதோஷ் அல்லது மிக சுலபமாக திருப்திப்படக்கூடியவர் என்ற பெயரும் உண்டு. அவருக்கு பூதநாத அல்லது இழிவடைந்த மக்களின் தலைவர் என்ற பெயரும் உண்டு. சிவபெருமான் பின்விளைவுகளை எண்ணி பார்க்காமலேயே மிக தாராளமாக பரிசுகளை அளிப்பதால்தான் அவரிடம் சாதாரண மக்கள் பற்று கொள்கின்றனர். ராவணன் சிவபெருமானிடம் மிகவும் பற்று கொண்டிருந்தான். அவரை சுலபமாக திருப்திப்படுத்திய ராவணன் பெரும் சக்தி படைத்தவனாக மாறினான். இதனால் பகவான் ஸ்ரீராமரின் அதிகாரத்தையும் கூட அவன் எதிர்க்க துணிந்தான். ஆனால் சிவபெருமானின் இறைவனும் பரமபுருஷனுமாகிய ஸ்ரீராமருடன் அவன் போரிட்ட பொழுது சிவபெருமான் ராவணனுக்கு உதவவில்லை. விருகாசுரனுக்கு சிவபெருமான் அளித்த வரம் அபாயகரமானது மட்டுமல்லாமல் தொந்தரவு செய்யக்கூடியதும் ஆகும். யாருடைய தலையை தொட்டாலும் அது உடனே வெடித்துவிடும் வரத்தை சிவபெருமான் அவனுக்கு அளித்திருந்தார். சிவபெருமான் அளித்த இந்த வரத்தை அவர் மீதே பரீட்சித்து பார்க்க அந்த வஞ்சகன் விரும்பினான். இந்த ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள சிவபெருமான் விஷ்ணுவிடம் புகலிடம் கொள்ள வேண்டி இருந்தது. இதிலுள்ள உயர்ந்த கருத்து என்னவென்றால், சிவபெருமான் யாருக்கும் எந்த வரத்தையும் கொடுக்க தயங்குவதே இல்லை. எனவே சில சமயங்களில் சில சில தவறுகளை அவர் செய்துவிட நேர்ந்தாலும் அவர் மிகவும் தாராள மனமுடையவர் ஆவார். மேலும் இங்கே ரமா என்பது லக்ஷ்மியை குறிப்பதாகும். லக்ஷ்மி தேவியின் புகலிடம் பகவான் விஷ்ணு ஆவார். அனைத்து ஜீவராசிகளையும் காப்பவர் பகவான் விஷ்ணுவே ஆவார். இந்த உலகில் மட்டுமல்லாமல் மற்றெல்லா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கிரகங்களிலும் கூட எண்ணற்ற ஜீவராசிகள் இருக்கின்றனர். இவர்கள் அனைவருக்கும் தன்னுணர்வை அடைவதற்கான எல்லா வசதிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் புலனுகர்வு பாதையில் ஈடுபடும் இவர்கள் பொருளாதார முன்னேற்றத்தை குறிக்கோளாக கொண்டு பல கஷ்டங்களுக்கு உள்ளாகின்றனர். இத்தகைய பொருளாதார முன்னேற்றம் மாயையானது என்பதால் இது ஒருபோதும் வெற்றியை தராது. இவர்கள் எப்போதும் மாயாதேவியான லக்ஷ்மியின் கருணைக்காக ஏங்கி தவிக்கின்றனர்.
ஆனால் லக்ஷ்மி தேவியால் விஷ்ணுவின் பாதுகாப்பின் கீழ் மட்டுமே வாழ முடியும் என்பதை அவர்கள் அறியவில்லை. விஷ்ணு இல்லாமல் லக்ஷ்மி ஒரு மாயையாக மட்டுமே இருப்பாள். எனவே நேரடியாக லக்ஷ்மியிடம் புகலிடம் கொள்ள முயற்சி செய்வதற்கு பதிலாக நாம் விஷ்ணுவிடம் அடைக்கலம் கொள்ள வேண்டும். விஷ்ணுவால் அல்லது அவரது பக்தர்களால் மட்டுமே எல்லோருக்கும் பாதுகாப்பு தர முடியும். மேலும் பரீட்சித் மகாராஜன் விஷ்ணுவால் நேரடியாக பாதுகாக்கப்பட்டவர் என்பதால் அவரது ஆட்சியின் கீழ் வாழ விரும்பும் அனைவருக்கும் பூரணமான பாதுகாப்பை வழங்குவது அவருக்கு சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் டுவெல் பதம் இருபத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.